அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் மாரியம்மன் என்பவள் யார், மேலும் சமயபுரம் மாரியம்மன் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களையும் மேலும் அந்த அம்மனை குறித்த பல சுவாரஸ்யங்களை உள்ளடக்கிய தகவல்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சென்றடையுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மாரியம்மனை ரொம்ப பிடிக்கும்னா சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி போற்றி என்று கமெண்ட்டில் மூன்று முறை பதிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாரியம்மன் என்பவர் ஒரு தமிழ்நாட்டு நாட்டுப்புற பெண் தெய்வம் ஆவாருங்க. இவர் தென்னிந்தியாவில் குறிப்பாக கிராமப்புறங்களில் பரவலாக வழிபடப்படுபவர். கோடை காலங்களில் ஏற்படும் வெப்பத்தால் மனிதர்களுக்கு அம்மை போன்ற வெப்பகால நோய்கள் ஏற்படுதுங்க. இந்த வெப்ப நோய்கள் வராமல் தடுக்க கோடை காலத்தில் மழை பெய்து குளிர்ச்சி அடைய வேண்டும் என்று நினைத்து மழை தர வேண்டினாங்க. இந்த தெய்வம் மாரி அம்மன் என்று அழைக்கப்பட்டதுங்க. இந்த மாரியம்மன் பல நோய்களை போக்கும் கசப்பு சுவையுடைய வேம்பு மரத்தை தல விருட்சமாக கொண்ட சக்தியின் மற்றொரு சிலை என்று சொல்றாங்க. இதனால இந்த மாரியம்மனுக்கு தல விருட்சமாக வேம்பு மரமே இருக்குதுங்க. இந்த மாரியம்மன் இடத்திற்கு தகுந்தபடி பல்வேறு பெயர்கள்ல அழைக்கப்படுறாங்க. மாரியம்மன் குறித்த கதையில தொன்ம கதைகளும் நாட்டுப்புற நம்பிக்கைகளும் கலந்துருக்குதுங்க. அது என்னன்னா, ரைவதராஜன் என்ற மன்னனின் மகள் ரேணுகாம்பாள், அவளுக்கும் ஜமதக்கினி முனிவருக்கும் மணமாகியதுங்க. இந்த இணையருக்கு பரசுராமன் என்ற மகன் பிறக்கிறாங்க. ரேணுகா தன் கற்பின் ஆற்றலால் அபாரமான சக்தியை கொண்டிருக்கிறாங்க. அவள் வெறுங்கையோடு பத்மசரஸ் என்ற சுனைக்கு போய் தனது சக்தியால் தண்ணீரையே ஒரு குடமாக செய்து அதில் தனது கணவரின் சடங்குகளுக்கு வேண்டிய நீரை கொண்டு வருவாங்க. ஒரு நாள் அவள் அச்சுனைக்கு வழக்கப்படி தண்ணீரை கொண்டு வர சென்ற பொழுது அங்கு வானில் சென்ற அழகு வாய்ந்த கந்தர்வன் ஒருவனை காண்கிறாங்க. இதனால் அவளது கற்பினால் பெற்ற ஆற்றலை இழக்கிறாளுங்க. இதனால் முன்போல் நீரை கொண்டு குடம் செய்ய அவளால் முடியாமல் போகுதுங்க. இதை அறிந்த ஜமதக்கினி கோபம் உண்டு மகன் பரசுராமனை அழைத்து அவனது தாயின் தலையது துண்டிக்குமாறு கட்டளையிடுகிறாங்க. பரசுராமரும் தன் தந்தையின் கட்டளையை நிறைவேற்றுகிறார். இதனால் திருப்தியடைந்த ஜமதக்கியும் பரசுராமனை பார்த்து ஏதாவது வரம் வேண்டுமா என கேட்கிறார். அவர் தன் தாயார் உயிர் பெற வேண்டும் என கேட்கிறார். ஜமதக்கியும் அவளை உயிர்ப்பிக்க தனது அற்புத சக்தி கொண்ட தீர்த்தத்தை பரசுராமனிடம் கொடுத்து அவளை உயிர்ப்பிக்குமாறு சொல்கிறார். பரசுராமர் தான் தனது தாயாரை கொல்ல போன பொழுது அதை தடுத்த ஒரு பறையர் பெண்ணையும் தலை துண்டித்து கொன்று தன் தாயாரையும் தலை துண்டித்து கொண்டிருந்தார்.
தந்தை அளித்த வரத்தினால் மகிழ்ந்த பரசுராமர் அங்கு கிடந்த முண்டங்களையும் தலைகளையும் ஒன்று சேர்த்த போது தவறாக தனது தாயாரின் தலையை பறையர் பெண்ணின் உடலுடனும் பறைய பெண்ணின் தலையை தனது தாயாரின் உடலுடனும் சேர்த்து விட்டார். உயிர் பெற்ற இரண்டு பெண்களுள் யாரை தனது தாயாராக கருதுவதென தெரியாது தயங்கிய பரசுராமரை பார்த்து ஜமதக்கியும் மனித உடலிலேயே முக்கியமானது தலையே ஆகையால் எந்த பெண்ணின் உடலில் தனது மனைவியின் தலை இருந்ததோ அவளையே அவன் தனது தாயாராக கொள்ள வேண்டும் என கூறினாருங்க. மற்றொரு பெண்ணுக்கு மாரியம்மன் என்ற பெயர் கொடுக்கப்பட்டதுங்க. அவர் ரேணுகாம்பாளுக்கு பணியாளராக நியமிக்கப்பட்டாருங்க. சில ஆண்டுகள் கழிந்ததும் கார்த்தவீர்யார்சனன் என்ற மன்னன் ஜமத்கனியை காண வந்தாங்க. ஜமத்கனியிடம் வேண்டியதை கொடுக்க வல்ல காமதேனு இருப்பதை கண்டாங்க. அதை தனக்கு தரும்படி ஜமத்கனியிடம் கேட்டாங்க. அதற்கு அவர் இணங்காததால் அவர் மீது சினம் கொண்ட அவ்வரசன் அவரது தலையை வெட்டிவிட்டாங்க. பின்னர் தன் கணவனுடன் உடன்கட்டை ஏறிய ரேணுகாம்பாளை தடுக்க தேவர்கள் மழை பொழிய வைத்தாங்க. இதனால் ரேணுகாம்பாளின் தேகமெல்லாம் ரணங்கள் ஏற்பட்டதுங்க. இதனால் அவள் தன் மகன் பரசுராமனை நினைத்தாங்க. அவரும் உடனே அங்கு வந்து தேவர்களின் மேல் கோபம் கொள்ள அத்தேவர்களும் தங்கள் மீது தவறில்லை என்றும் அந்த ரேணுகாம்பாளது மகிமையை அதிகரிக்கவே தாங்கள் மழையை பொழிய செய்ததாக கூறி அவரை அமைதிப்படுத்தினாங்க. இந்த ரேணுகாம்பாளே மக்களால் மகா மாரியம்மன் என்று மக்களால் பூஜிக்கப்படுறாங்க. பெரியம்மை அம்மை வந்தவர்களின் மீது இந்த அம்மன் வந்திருப்பதாகவும் அந்த அம்மை கொப்புளங்களுக்கு வேப்பிலை ஒன்றேதான் மருந்தென்றும் கூறி வணங்குறாங்க. கோயில்களில் முதன்மையாக இந்த அம்மனுடைய சிலையாக தலை மட்டுமே இருக்குதுங்க. ஏனெனில் இந்த அம்மனது உடலின் முண்டப்பகுதி வேறு ஒரு பெண்ணின் உடல் என்பதால் இப்படி இருக்குதுங்க. சமயபுரம் மாரியம்மன் குறித்த மகிமைகளை குறித்து இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். என்னை நாடி வரும் பக்தர்களை துன்பங்களில் இருந்து காப்பேன். நவகிரக தோஷங்களால் பாதிக்கப்பட்டாலும் நான் இருக்கிறேன், கவலை வேண்டாம் என்று பக்தர்களுக்கு நம்பை த நம்பிக்கை தருகிறார் samayapurathal. மனதாலும் உடலாலும் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் சமயபுரம் மாரியம்மனை சரணடைந்தால் மழை போல வந்த துன்பம் கூட பனி போல உருகி ஓடிவிடும். மக்களின் நோய்களை காக்கவே சமயபுரம் மாரியம்மன் இருபத்தி எட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்கிறாங்க. இந்த ஆண்டுக்கான விரதம் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கியதுங்க. பக்தர்களுக்காக விரதம் மேற்கொள்ளும் போது அம்மனுக்கு ஏற்படும் உஷ்ணத்தை குறைத்து மகிழ்ச்சியை ஏற்படுத்த பக்தர்கள் பலவித மலர்களை கொண்டு வந்து அர்ச்சனை செய்து வழிபடுறாங்க. சக்தி ஸ்தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக திகழ்வது சமயபுரம் மாரியம்மன் கோவில். இங்கு நாள்தோறும் உள்ளூர், வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து அம்மனை தரிசனம் செய்துவிட்டு செல்றாங்க. பக்தர்களுக்காக அம்மன் பச்சை பட்டினி விரதத்தை மாசி கடைசி ஞாயிறு முதல் தொடங்கினாங்க. தட்சன் யாகத்துக்கு சென்ற தாட்சாயணியை தூக்கி சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடிய போது அம்மனின் திருக்கண் இப்பகுதியில் விழுந்ததுங்க. இதனால் இந்த திருத்தலத்திற்கு கண்ணனூர் என்ற பெயர் புராண காலம் தொட்டே இருந்து வருதுங்க. மிக தொன்மையான உற்சவ அம்மனின் திருமேனியில் இன்று ஆயிர கண்கள் இருக்குதுங்க. இது இத்தலத்தின் பெருமையை விளக்குவதாக அமைஞ்சிருக்குதுங்க. இத்திருத்தலத்தில் அம்மன் அஷ்டபுஜங்களுடன் இருப்பது வேறு எந்த மாரியம்மன் கோவில்லையும் காண கிடைக்காத அரிய காட்சியாகுங்க. மேலும் மாரியம்மன் வடிவங்கள்ல ஆதிபீடம் சமயபுரம் ஆகுங்க. ரங்கநாதனின் தங்கை சமயபுரம் மாரியம்மன். சிவன், பிரம்மா, விஷ்ணு என்னும் மும்மூர்த்திகளால் ஸ்ரீரங்கம் கோவிலின் ஈசான பாகத்தில் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி வடிவம் கொண்டு சிருஷ்டிக்கப்பட்டு உள்ளதால் இந்த கோவிலையும் ஸ்ரீரங்கம் கோவிலில் மூலவரை போன்ற சுதையினால் ஆன சுயம்பு வடிவமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் ஆதிக்கங்களையும் தன்னுள் அடக்கி இருபத்தி ஏழு எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டை செய்து இத்தலத்தில் மகா மாரியம்மன் அருள்பாலிப்பது தனிச்சிறப்பாகுங்க. எனவேதான் சமயபுரம் மாரியம்மன் ஸ்ரீரங்கநாதனின் தங்கையாக போற்றப்படுறாங்க. சமயபுரம் மாரியம்மனின் சுயம்பு திருமேனியில் நவகிரக ஆதிக்கத்தை உள்ளடக்கி நவகிரகங்களை நவ சர்ப்பங்களாக திருமேனியில் தரித்து அருள்பாலிப்பதால் அம்மனை தரிசனம் செய்வதன் மூலம் நவகிரக தோஷம் நீங்கும் என்பது ஐதீகங்க. சமயபுரம் மாரியம்மனை அமாவாசை, பௌர்ணமி மற்றும் கிரகண காலங்களில் வழிபட்டால் உச்ச பலன் கிடைக்குங்க. மேலும் இந்த கோவிலில் வழிபட்டால் ராகு கேது திசை தோஷம் நிவர்த்தி ஆகுங்க என்பது பக்தர்களின் நம்பிக்கையில் ஒன்றாக இருக்குதுங்க. எனவேதான் கிரக கோளாறுகளால் பிரச்சனைகளை சந்திக்கும் மக்கள் அம்மனுக்கு நேர்த்திக்கடன் வைத்து வழிபாடு செய்கிறாங்க. உடல் நல கோளாறுகள் பிரச்சனைகள் நீங்கியவுடன் அம்மனுக்கு வந்து நேர்த்திக்கடனை செலுத்துறாங்க. பச்சை பட்டினி விரதம். மாயசூரனை வதம் செய்த பாவம் நீங்கவும் உலக நன்மைக்காகவும் இத்திருத்தலத்தில் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு எல்லா விதமான நோய்களும் தீவினைகளும் அணுகாது, சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க மரபு மாறி அம்மனே பக்தர்களுக்காக இருபத்தி எட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் வருடம் தோறும் மாசி மாத கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிறு வரை இருப்பது இந்த கோவிலின் தனிச்சிறப்பு ஆகுங்க. தன்னை நாடி வரும் பக்தர்களின் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறவும் சமயபுரம் மாரியம்மன் விரதம் மேற்கொள்வதாக பக்தர்கள் நம்புறாங்க. இந்த விரதத்தின் போது அம்மனுக்கு தளிகை நைவேத்தியம் கிடையாதுங்க. துள்ளு மாவு, நீர்மோர், பானகம், கரும்புச்சாறு, இளநீர் ஆகியவை நைவேத்தியமாக அம்மனுக்கு படைக்கப்படுதுங்க. பக்தர்களுக்காக விரதம் மேற்கொள்ளும் போது அம்மனுக்கு ஏற்படும் உஷ்ணத்தை குறைத்து மகிழ்ச்சியை ஏற்படுத்த பக்தர்கள் பலவித மலர்களை கொண்டு வந்து அர்ச்சனை செய்வது வழக்கங்க. கண்ணனூர், விக்ரமபுரம், மாகாளிபுரம், கண்ணபுரம் ஆகிய பெயர்களையும் அழைக்கப்படும் அற்புத தலம் சமயபுரங்க. திருச்சிக்கு வடக்குல சமயபுரத்தின் கண்ணனூர் அருகில் பெருவளை வாய்க்கால் கரையில மகாசக்தி தலமாக திகழுது சமயபுரத்தாளின் ஆலயங்க.
இது வரைக்கும் சமயபுரம் மாரியம்மனுடைய பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மனை ரொம்ப பிடிக்கும்னா கமெண்ட்டில் சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி போற்றி என்று மூன்று முறை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சகவ்ய விளக்குங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கானது வீட்டிலுள்ள எதிர்மறை ஆற்றல்களை அடியோடு நீக்கி நேர்மறை ஆற்றல்களை வீடு முழுக்க நிரப்ப செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விளக்குங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கை நாம் வீட்டில் வாங்கி வச்சு எரிய விடுறதுனால ஒரு ஹோமம் செஞ்சதுக்கான பலன் இந்த பஞ்சகவ்ய விளக்கு மூலம் கிடைக்குதுங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கை உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் இந்த பஞ்சகவ்ய விளக்கு இப்பொழுது நானூறு ரூபாயிலிருந்து குறைந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஆஃபர் மூலமாக இப்போது விற்கப்படுதுங்க. மேலும் நீங்கள் அஞ்சு பாக்ஸ் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. இந்த ஸ்டாக் வந்து குறைந்த அளவே இருக்குதுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சீக்கிரமாக இந்த பஞ்சகவ்ய விளக்கை ஆர்டர் பண்ணி இந்த பஞ்சகவ்ய விளக்கை வாங்கிக்கலாங்க.